விமான பயணம் என்பதே சர்வசாதாரணமாக மாறிவிட்டது. இதை நான் எப்படி சொல்கிறேன் என்றால், உங்களுக்கே அது நன்றாக தெரியும். எப்படி என்றால், நான் முதன் முதலில் சிங்கப்பூருக்கு விமானம் மூலம்தான் சென்றேன், ஏர் இண்டியா. நான் வளர்ந்தது கிராமத்தில்தான், மயிலாடுதுறை அருகாமையில் ஒரு கிராமத்தில்தான். நான் ஒரு விஞ்ஞானி பட்டதாரியாக, வேதியியல் பட்டதாரியாக மாறுவேன் என்று எனக்கு நிச்சயமாக தெரியாது. சிங்கப்பூருக்கு வேலைக்கு போவேன் என்றும் எனக்கு தெரியாது. குவைத்து நாட்டிற்கு வேலைக்கு போவேன் என்றும் தெரியாது. இன்று எனது குடும்பத்தில் இருப்பவர்கள் அனைவருமே விமானத்தில் பயணம் செய்தவர்கள்தான். முதலில் நான் தொடங்கி வைத்தேன். அதன் பிறகு எனது பெரிய மகள், அடுத்தது இரண்டாவது மகள், மூன்றாவதாக மகன். எங்கள் குடும்பத்தில் விமான பயணம் போகாதவர்களே ஒரே ஒருவர் மட்டும்தான். அது யாரென்றால் என்னுடைய மனைவி. காரணம் பயம். விமானத்தில் பறந்தால் என்ன ஆகுமோ என்ற ஒரு பயம். அந்த பயத்தினால் அவர்கள் விமான பயணமே ஏற்கொள்ளவில்லை. எல்லா உதவிகளையும் செய்தார்கள். கடைசியில் இதை மறுத்துவிட்டார்கள். வாழ்க்கை முடிந்து விட்டது அவர்களுக்கு. ஆனால் இந்த விமான பயணம் என்பது இன்று காலை விடியற்காலை 2 மணிக்கு வீட்டிலிருந்து புறப்பட்டு மீனம்பாக்கம் விமானம் நிலையம் சென்றேன். எதற்கென்றால், எனது இளைய மகள் கத்தாரிலிருந்து இங்கே சென்னையில் இறங்கும் பொழுது அவளை அழைத்து கொண்டு வருவதற்காக சென்றேன். அதையெல்லாம் வீட்டில் கொண்டாந்து விட்டுவிட்டு தற்பொழுது நான் நடைபயிற்சியின் பொழுது இதை பேசுகிறேன். காரணம், இந்த விமானம் கிராமத்தில் எப்பொழுதாவது இந்த விமானத்தை பார்க்க முடியுமா என்பதெல்லாம் ஆவலாக இருக்கும்.
சென்னைக்கு வந்த பிறகு விமானம் போவதெல்லாம் மிக அழகாக இருக்கும், ஆவலாக இருக்கும். நாமும் விமானத்தில் பயணிப்போமா என்ற எண்ணமெல்லாம் எனக்கு இருந்தது. அதற்கு முயற்சி எதுவும் நான் செய்யவில்லை. ஆனால் தானாகவே நடந்தது, தற்செயலாகவே நடந்தது. நான் முயற்சி செய்தேன். வெளிநாட்டிற்கு வேலைக்கு போக வேண்டும் என்ற முயற்சி செய்தேன். அந்த முயற்சியின் விளைவு சிங்கப்பூர், பிறகு குவைத். எனக்கு நல்ல வேலை கிடைத்தது. இது ஆன்லைன் மார்க்கெட்டிங், அதுவும் நகைக்கடையில், உம்மிடி பங்காரு ஜுவல்லர்ஸ். எனக்கு நல்ல ஆதரவு தந்தார்கள், நல்ல ஊதியம் தந்தார்கள், நன்றாக நடத்தினார்கள். இது எல்லாம் என்னுடைய 55வது வயதில். 65 வயது வரைக்கும் நான் வேலை பார்த்தேன். இந்த 10 வருடங்களில் நான் 18 நாடுகள் சுற்றி வந்துள்ளேன். என் கணக்குப்படி 20 நாடுகள் சுற்றி வந்துள்ளேன். ஒரு கிராமத்துக்காரன், ஒரு விவசாயியின் மகன் என்ற அளவுக்கு வாழ்க்கையில் உயர்ந்து செல்ல முடியும் என்றால் அது நிச்சயமாக நான் ஒரு அடையாளமாக இருப்பேன் மற்றவர்களுக்கு. முயற்சி திருவினையாக்கும். முயற்சிதான். இன்றளவும் என் மனதில் பல இடங்களுக்கு சென்று வர வேண்டும், பல விஷயங்களை பார்க்க வேண்டும். இந்த யூடியூப் சேனல் தொடங்கிய பிறகு என்னுடைய ஆர்வம் மிகவும் அதிகமாகிவிட்டது. நான் கல்லூரியில் படித்த படிப்போடு முடிந்து விட்டதா? இல்லை. இன்றளவும் தினமும் படித்து கொண்டே இருக்கிறேன். பல இடங்களை பற்றி தெரிந்து கொண்டிருக்கிறேன். எங்கே போக வேண்டும், எப்படி போக வேண்டும் என்பதை ஆராய்ந்து ஆராய்ந்து அந்த தகவல் தொழில்நுட்பம் எனக்கு உதவியாக இருக்கிறது. கூகுள் ஒன்று, விக்கிபீடியா ஒன்று. விக்கிபீடியாவுக்கு நான் எப்பொழுதுமே நன்றி கடமைப்பட்டவன். காரணம், எல்லா தகவலும் அதில் கிடைக்கிறது. அதை நான் எடுத்துக்கொள்கிறேன். இதற்காக ஆயிரக்கணக்கானோர் அன்றாடம் அவர்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். கூகுளும் விக்கிபீடியாவும் எல்லா தகவலுமே எது வேண்டுமானாலும் உங்களுக்கு விக்கிபீடியாவில் கிடைக்கும். ஆனால் அந்த சர்ச் இன்ஜின் சொல்கிறேமே, தேடுதல் கூகுள் தான். கூகுள் இல்லாமல் டைரக்டாக விக்கிபீடியாவிற்கு போக முடியாது. அதனால் கூகுளுக்கும் நாம் நன்றி சொல்ல வேண்டும். பல இடங்களுக்கு செல்ல வேண்டும் என்றால் இன்று எந்த இடத்திற்கு எப்படி போக வேண்டும் என்ற தகவல் அங்கே இருக்கிறது. மேப், அந்த வரைபடம் இருக்கிறது அல்லவா, அந்த படத்தை வைத்துக்கொண்டு இன்று உலகெங்கிலும் எல்லோரும் பயணிக்கிறார்கள். அந்த GPS என்று சொல்கிறோமே, அதை வைத்து அவர்கள் செல்கிறார்கள். எங்கே இருக்கிறார்கள், எந்த நேரத்தில் இருக்கிறார்கள், காலநிலை என்ன என்று எல்லா தகவலும் இன்று தொழில்நுட்பம் மூலம் நமக்கு கிடைக்கிறது.
எனவே விமான பயணம் எளிதாகிவிட்டது. கையில் கொஞ்சம் பணம் இருந்தால் போதும், உலகத்தையே சுற்றி வரலாம். எண்ணம் வேண்டும், கொஞ்சம் பணம் வேண்டும், அதற்கான தகவல் நமக்கு வேண்டும். இது எல்லாமே இன்று கிடைக்கிறது. எனவே நண்பர்களே, உங்கள் வாழ்க்கையிலும் நீங்கள் விமானத்தை நிச்சயமாக சென்று வர முடியும். பலர் அப்படித்தான் இங்கே கிராமத்தில் இருந்தவர்கள் எல்லாம் போய் பல அயல் நாடுகளில் வேலை பார்த்து வருகிறார்கள். முக்கியமாக அந்த அரபு நாடுகளில் எத்தனை கிராமத்தில் உள்ளவர்கள் எத்தனை விதமான வேலை இருந்தாலும் அங்கே சென்று வருகிறார்கள். விமானம்தான். எனக்கு மேற்கொண்டு கப்பல் ஒரு பயணம் செல்லும் ஆசை உண்டது. அதுவும் செய்யும் முடியும் என்று நான் கருதுகிறேன் விரைவில். எனவே நண்பர்களே, வானம் ஒரு எல்லையே அல்ல, விமான பயணமும் எல்லை அல்ல. நினைத்தால் எதையும் நம்மால் செய்து காட்ட முடியும் என்ற எண்ணம் இருந்தால் போதும், நாம் சாதிக்கலாம், ஒரு வாழ்க்கையில் உயர்ந்து நிற்கலாம், மற்றவர்களுக்கு ஒரு உதாரண புருஷனாக இருக்க முடியும் என்று சொல்லி இந்த காலை பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே.